சரணாகதியுடைய பலனை சொல்லக்கூடிய தசகத்திலே அறுபத்தி மூணாவது ஸ்லோகம் நம்ம இப்போ பார்க்கணும். சரணாகதியுடைய பலன் மோட்சம் அப்படின்னு இருந்தாலும் இப்போவே நமக்கு கிடைக்கக்கூடிய சில பலன்கள்லாம் இருக்குது. அதையெல்லாம் சொல்லக்கூடிய தசகத்தை நாம் பார்க்கிறோம். அதில் இப்பொழுது அறுபத்தி மூணாவது ஸ்லோகம். அனன்யாதீன சன் பவதி பரதந்திர பிரணமதாம் கிருபே சர்வத்ரஷ்டா நகணயதி தேஷாம் அபகிருதிம் பதிஸ்த்வத்பாரார்த்தியம் பிரதயதி விருஷக்ஷ்மாதரபதிஹ வியவஸ்தாம் வையாத்யாதிதி விகடயந்தி விஹரசி என்பதாக இந்த ஸ்லோகம். எம்பெருமானானவன் சரணாகதர்கள் யார் இருக்காளோ அவளுக்கு வசப்பட்டு அவர்களுக்கு வேண்டியதெல்லாம் செய்து கொடுக்கிறான். பக்த சந்தானுவர்த்தி அப்படிலாம் சொல்வார்கள். பக்தர்களுடைய இஷ்டத்துக்கு அனுசரித்து செய்கிறான். சரணாகதி பண்ணவர்கள்கிட்ட ரொம்ப பக்ஷபாதம் பார்க்குறான். அவர்களுடைய பிரார்த்தனை எல்லாம் நிறைவேற்றி கொடுக்குறான். அவர்களுக்காக எதை செய்தாலும் எதை செய்யறதுக்கும் பகவான் தயாராக இருக்கான். இது வந்து ஆசிரித பாரதந்திரியம் அப்படின்னு ஒரு குணம் எம்பெருமானுக்கு. ஆசிரிதர்களுக்கு பரதந்திரனாக இருக்கக்கூடியவன் யார் ரொம்ப ரொம்ப வேண்டியவர்களோ, யார் எம்பெருமானிடம் தன்னையே ஒப்படைத்தவர்களோ அவர்கள்கிட்ட எம்பெருமான் வந்து தன்னை ஒப்படைக்கிறானாம். நான் உங்களுக்கு அதீனமாக இருக்கேன் என்பதாக. அந்த மாதிரி தான் ஆழ்வாராச்சாரியர்கள் சரித்திரங்கள்லாம் எடுத்து பார்த்தோம்னா அவர்கள் இட்ட வழக்காகவே எம்பெருமான் நடந்து கொண்டான் அப்படின்னு இருக்குது. நம்ம பார்க்கிறோம். திருமழிசை ஆழ்வார் சரித்திரத்தில் பார்க்குறோம். ஆழ்வார் பின்னாடியே எம்பெருமான் நடந்து போகிறார், படுக்கையை சுருட்டி வச்சுன்னு ஆதிசேஷனை சுருட்டி வச்சுன்னு நடந்து போகிறார். அப்படி எல்லாம் இருக்குது. எம்பெருமானுக்கு வேதத்திலே சொல்லப்பட்ட குணம் என்னன்னு கேட்டால் அனன்யாதீனத்துவம் அப்படின்னு. வேற யாருக்குமே அவன் அதீனம் இல்லை. லோகம் மொத்தமும் அவனுக்கு அதீனமாக இருக்கு. ஆனால் எம்பெருமான் யாருக்குமே அதீனமானவன் இல்லை. பத்திம் விஸ்வஸ்ய ஆத்மேஸ்வரம் அப்படின்னு வருது இல்லையோ. ஆத்மேஸ்வரனா அவனுக்கு அவனே தான் ஈஸ்வரன், வேற யாரும் அவனுக்கு ஈஸ்வரன் கிடையாது. அவனை யாரும் நியமனம் பண்ண முடியாது. அவன் யாருக்கும் அதீனம் கிடையாது அப்படின்னு இருக்கு. ஆனால் எம்பெருமான் சர்வஸ்வதந்திரனாக இருக்கக்கூடியவன், யாருக்கும் அதீனமாக இருக்கக்கூடியவன், அவனே என்ன பண்றான்னு கேட்டா பரதந்திரனாக ஆசிரியர்களுக்கு தான் வசப்பட்டவனாக ஆயிடுறான். அவர்கள் எதை சொன்னாலும் செய்வதற்கு தயாராக எம்பெருமான் சித்தமாக இருக்கான். இது அவனே ஏற்றுக்கொண்டது. அதாவது என்ன கேட்டால் வேதத்தில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா அவன் அனன்யாதீனன், சுதந்திரன், வேற யாருக்கும் அதீனம் இல்லைன்னு சொல்லிருக்கு. ஆனால் இங்கே நாம சில வைபவங்கள்லாம் பார்க்கும்போது எம்பெருமான் பரதந்திரன், அதாவது ஆசிரியர்களுக்கு வசப்பட்டவன் அப்படின்னு சொல்றது. இது ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று விருத்தமா இல்லையா அப்படின்னு கேட்க வேண்டாம். ஏன்னு கேட்டால் இந்த ஆசிரித பாரதந்திரம் அப்படிங்கிறத எம்பெருமான் தானே ஏற்றுக்கொண்டது. அவனே நானே ஆசிரியர்களுக்கு பரதந்திரனாக நான் நடக்கிறேன் அப்படின்னு ஏற்றுக்கொண்டு அவன் நடக்கிறான். அவன் இஷ்டப்படி அவன் ஏற்றுக்கொண்டது அது. அதனால இது ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று விருத்தமாகாது. ஆனால் இதை வச்சு வேடிக்கையாக பல ஸ்லோகங்கள் எல்லாம் உண்டு. அதில் ஒரு அழகான ஸ்லோகம் இது. அனன்யாதீனசன்னு பவதி பரதந்திரஹ பிரணமதாம். எம்பெருமான் அனன்யாதீனந்தான், அந்நிய அதீனன் இல்லை, வேறு யாருக்கும் கட்டுப்பட்டவன் இல்லை, அப்படிதான் வேதம் சொல்லியிருக்கு. ஆனாலும் பிரணமதாம் பரதந்திரஹ, யார் வந்து சரணாகதி எல்லாம் பண்ணி ஆசிரியிச்சிருக்காளோ அவர்களுக்கு பரதந்திரனாக இருக்கான், அவர்களுக்கு வசப்பட்டவனாக இருக்கான். அனன்யாதீனசன்னு அனன்யாதீனனாக இருந்து கொண்டு பவதி ஆகிறான். எப்படி ஆகிறான்னா பரதந்திர பிரணமதாம், யார் சேவிக்கிறாளோ அவர்களுக்கு வசப்பட்டவனாக ஆகிறான். கிருபே சர்வதிரஷ்டா ந கணயதி தேஷாம் அபகிருதிம். இது எப்படி கண்டுபிடிக்கிறீர் அப்படின்னா, இது பல சரித்திரங்களில் தெரியுது. இன்னொன்று ஒன்று சொல்றார், சர்வதிரஷ்டா. இதே மாதிரி அடுத்த விஷயம், வேறொரு விஷயம். கிருபே அப்படின்னா கருணையே, சர்வதிரஷ்டா எம்பெருமான் சர்வஜன், அவனுக்கு தெரியாதே எதுவுமே கிடையாது அப்படின்னு இருக்கு. ஆனால் கூட பக்தர்களுடைய தோஷங்கள் தெரியாதான். ஆசிரியர்கள் இருக்கா இல்லையோ, அவ பண்ணக்கூடிய தோஷங்கள்லாம் எம்பெருமான் தெரியாமல் இருந்துடுறான். அதுக்கெல்லாம் உரிய தண்டனையை கொடுக்கணுமோ இல்லையோ, அதெல்லாம் எதுவுமே கொடுக்கறது கிடையாது. சர்வதிரஷ்டா எல்லாம் தெரியுமானா கூட ந கணயதி தேஷாம் அபகிருதிம், தேஷாம் அபகிருதிம் அவர்களுடைய அபகாரத்தை, அவர்கள் செய்யும் பாபங்களை ந கணயதி நினைத்து பார்ப்பதே கிடையாது அப்படின்னு அர்த்தம். இப்போ இது ரெண்டாவது விஷயம். எம்பெருமானுக்கு சர்வஜன் ஒரு திருநாமம். அதே எம்பெருமானுக்கே அவிஜ்ஞாதா அப்படின்னு ஒரு திருநாமம் சகஸ்ரநாமத்தில் இருக்கு. அவிஜ்ஞாதா சகஸ்ராம் சுகு விதாத்தா கிருத்தலக்ஷணா அப்படின்னு. அவிஜ்ஞாதா அப்படின்னா தெரியாதவன். எது தெரியாது அப்படின்னு கேட்டால் பக்தர்களுடைய தோஷங்கள்லாம் தெரியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருந்துருவான் அப்படின்னு அர்த்தம். அவர்கள் தோஷங்கள்லாம் தவறுகள்லாம் அவர்கள் பண்ணால் கூட அதுக்கான தண்டனை எல்லாம் அதிகமாக கொடுக்காமல் இருப்பான். அது என்ன ஏதோ பண்ணா அவ்வளோதான், என்ன இப்போ தெரியாத பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுவான். அதனால் கண்டும் காணாத மாதிரி அப்படின்னு சொல்கிறா இல்லையா, பார்த்தும் பார்க்காத மாதிரி அப்படிங்கிறா இல்லையா, அந்த மாதிரி தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்கிற அப்படின்னால அதை வச்சு அவனுக்கு அவிஜ்ஞாதா, அவனுக்கு தெரியாத மாதிரி இருக்கிற இல்லையோ, அதனால தெரியாது, அவருக்கு ஒன்றும் தெரியாது என்பதாக அவிஜ்ஞாதான்னு ஒரு திருநாமம் சகஸ்ரநாமத்தில் இருக்குது. இப்போ இந்த ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று அனன்யாதீனனாக இருக்கான், ஆனால் பக்தர்களுக்கு அதீனமாக இருக்கான். ரெண்டாவது சர்வஜனாக இருக்கான், ஆனே அதே சமயம் பக்தருடைய தோஷங்களை பற்றி தெரியாது அப்படிங்கிறான். இது ரெண்டும் எப்படி வரும் அப்படின்னு கேட்டால், கிருபே கருணையே உன்னால தான் இது ரெண்டும் நடக்கிறது. எம்பெருமான் கருணைக்கு வசப்பட்டு இருக்கிறபடினால, பக்தர்கள்கிட்ட அத்தனை கருணை கருணை இருக்கிறபடினால அவர்கள்ட்ட அப்படி நடந்துக்கிறானா, அவ சொல்றதெல்லாம் கேட்கறானா, அவர்களுடைய தோஷங்களை பார்க்கறது யார் ரொம்ப வேண்டி வாழோ அவள் தோஷங்கள் நமக்கே தெரியாது. நமக்கு ரொம்ப வேண்டிய ஒருத்தன் தான் வச்சுக்கோங்க. அப்போ அதாவது தப்பு பண்ணால் கூட நம்ம ஒத்துக்க மாட்டோம். அந்த மாதிரியாக எம்பெருமான் பக்தர்கள் பண்ணுற தோஷங்களே ஒத்துக்கிறது கிடையாது.